வணக்கம், நான் உங்கள் பிரியாளவன் யவனராணி. அத்தியாயம் 4. மன்னர் இல்லை, மகன் மறைந்தான். படைத்தலைவனையும் சிறை செய்யுங்கள் என்ற கோட்டை தலைவனிட்ட உத்தரவு கோடை இடி போல் அந்த மாளிகை பூராவும் பயங்கரமாக ஊடுருவிச் சென்றதையோ, தன் உதவிக்கு வர துணிந்த இப்பலாசின் கழுத்தருகில் இரு வீரர்கள் ஈட்டிகளை நீட்டியதையோ, கோட்டை தலைவன் உத்தரவை நிறைவேற்றுவதற்காக மற்றுமிரு யவன வீரர்கள் உருவிய வாட்களுடன் தன்னை நோக்கி நகர்ந்ததையோ சிறிதும் லட்சியம் செய்யாமலும் மஞ்சத்தை விட்டு இம்மியளவும் நகராமலும் இடித்த புலியைப் போல் உட்கார்ந்திருந்த இளஞ்செழியன் ஏதோ மிக முக்கியமான வேலையில் ஈடுபடுபவனைப் போல் மஞ்சத்துக்கு கீழே கிடந்த ஓலைச் சுவடிகளை எடுத்து வரிசையாக அடுக்கி கயிற்றால் கட்ட முற்படவே கொஞ்ச நஞ்சம் இருந்த நிதானத்தையும் இழந்துவிட்ட கோட்டை தலைவன், படைத்தலைவரே, அந்த ஓலைச்சுவடிகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். எனது வீரர்கள் அவற்றை பாதுகாத்து எம்மிடம் ஒப்படைப்பார்கள். கிளம்பும் சீக்கிரம் என்று சீற்றம் அதிகமாக தொனித்த குரலில் கூறினார். கோட்டை தலைவன் சீற்றத்திற்கோ உத்தரவிற்கோ கீழ்ப்படியும் உத்தேசத்தை லவலேசமும் காட்டாத இளஞ்செழியனும் மிக நிதானத்துடன் தன் வேலையில் முனைந்து கொண்டே, இந்த சுவடிகளில் அடங்கியிருக்கும் பொக்கிஷம் என்ன என்பதை கோட்டை தலைவர் அறிந்திருந்தால் இத்தனை அவசரப்பட காரணம் இருக்காது என்று கூறினார். தலையை சிறிதும் தூக்காமலே சாவகாசமாக சோழர் படையின் உபதலைவன் ஓலைச் சுவடிகளை கட்ட முற்பட்டதன்றி அவற்றில் அடங்கியிருந்த அறிவு பொக்கிஷத்தை பற்றியும் பேசவும் முற்பட்டதால் கோபம் தலைக்கேறிய கோட்டை தலைவனும், சுவடிகளை பற்றி அறிய வேண்டிய அவசியம் எனக்கில்லை என்று கடுமையான பதில் சொன்னான். இளஞ்செழியன் சுவடிகளை கட்டுவதை சற்று நிறுத்தி, கோட்டை தலைவரே, தமிழரின் பெரும் பொக்கிஷம் இந்த சுவடிகளில் புதைந்து கிடக்கிறது. தமிழர் போர் முறைகள், கோட்டைகள் கட்டும் வழிகள், கோட்டை காவலருக்குள்ள அதிகாரங்கள், இன்னும் பல பல விஷயங்களை இவற்றில் நீர் காணலாம் என்று சுவடிகளின் பெருமையை விளக்கியதோடு கோட்டை தலைவன் முகத்தில் கூரிய தன் விழிகளையும் நாட்டினான். அந்த விவரங்களை காண வேண்டிய அவசியமில்லை. அதற்கு நேரமும் இப்பொழுது எனக்கில்லை. உக்கிரமாக வந்தது கோட்டை தலைவன் பதில். அத்தனையும் அறிவு பொக்கிஷம் என்றான் இளஞ்செழியன். எனக்கு அவசியமில்லை. அறிவு தேவையில்லையா? இல்லை. கோபத்தால் நிதானத்தை இழந்திருந்த கோட்டை தலைவன் என்ன பதிலை சொல்கிறோம் என்பதை அறியாமலே இப்படி பதில் கூறினான். இதை கேட்ட இளஞ்செழியன் தன் கண்களை கோட்டை தலைவன் மீதிருந்து ஈட்டிகளிடையே நின்றிருந்த இப்பலாசின் மீது திருப்பி, இப்பலாஸ், இப்பொழுதாவது ஒப்புக்கொள்கிறாயா என்று ஏதோ தர்க்கத்தில் வெற்றி கண்டு விட்டவனைப் போல் வினவினான்.
படைத்தலைவன் மனப்போக்கை ஓரளவு புரிந்து கொண்ட இப்பலாசும், ஒப்புக்கொள்ளாமல் என்ன செய்வது? ஒப்புக்கொள்ள வேண்டாம் என்றால் அதற்குத்தான் கோட்டை தலைவர் இடம் வைக்கவில்லையே என்று மிகவும் வருந்துபவன் போல் பாசாங்கு செய்து, உண்மைதான் படைத்தலைவரே, முற்றிலும் உண்மை என்று வற்புறுத்தியும் பேசினான். கோட்டை தலைவன் ஏதும் புரியாமல் இளஞ்செழியனையும் அவன் வீரனான ஹிப்பலாசையும் திரும்பி திரும்பி இருமுறை பார்த்துவிட்டு கடைசியாக கண்களை இப்பலாசின் மீது நாட்டி, எது உண்மை இப்பலாஸ்? என்ன உண்மையை இப்பொழுது புதிதாக கண்டுவிட்டாய் என்று வினவினான். அதுதான் அறிவு என்று இழுத்தான் இப்பலாஸ். அதற்கென்ன இப்பொழுது என்று இரைந்த குரலில் கேட்டான் கோட்டை தலைவன். ஆதவனை போன்றது சூரியனா? ஆம், கிழக்கில் உதிக்கிறது. கிழக்கில் உதிக்கிறதா? சந்தேகமில்லை. மேற்கில் அஸ்தமிக்கிறது, இதிலும் சந்தேகமில்லை. என்ன உளறுகிறாய்? கோட்டை தலைவனின் இந்த கடைசி கேள்வியை இடைமறித்து வெட்டிய இளஞ்செழியன், இப்பலாஸ் உளரவில்லை கோட்டை தலைவரே, உண்மையை உமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறான். சற்று முன்புதான் நான் சொன்னேன், அறிவு சூரியனை போன்றது, கீழ்த்திசையில் உதித்து மேற்கில் அஸ்தமிக்கிறது என்று. இப்பலாஸ் நம்பவில்லை. ஏன் தெரியுமா என்று வினவினான், ஏதோ பெரிய ஆராய்ச்சிக்கு முடிவு கண்டுவிட்டவன் போல. ஏன்? அப்படி கேட்ட கோட்டை தலைவன் குரல் எரிச்சலால் வறண்டு கிடந்ததன்றி அனாவசியமான தர்க்கத்தில் நேரம் செலவாவதால் ஏற்பட்ட உக்கிரம் அவன் முகத்திலும் நன்றாக பிரதிபலித்தது. நீங்கள் வந்த பின்புதான் அவனுக்கு உண்மை தெரிகிறது. ஓஹோ, அறிவு மேல் திசையில் அஸ்தமிக்கிறது. கோட்டை தலைவரும் இப்பலாசை போல் யவனர், மேல் நாட்டவர் என்று மேலே பேசாமல் வார்த்தையை இழுத்தான். அப்பொழுதுதான் படைத்தலைவனும் அவன் வீரனான இப்பலாசும் அனாவசியமாக பேச்சை ஓட்டி தன்னை கேலி செய்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்ட கோட்டை தலைவன் சில நிமிஷங்கள் காட்டிய நிதானத்தை அறவே இழந்து, புரிகிறது புரிகிறது, என்னை அறிவு கெட்டவன் என்று சொல்கிறார்கள், அதை பற்றி நான் கவலைப்படவில்லை என்று சீறினான். கோட்டை தலைவன் வார்த்தைகளை கேட்ட இளஞ்செழியனும் தன் இதழ்களில் புன்முறுவல் ஒன்றை சற்றே ஓடவிட்டு, இத்தனை நேரம் கழித்தாவது விஷயத்தை கோட்டை தலைவர் புரிந்து கொண்டது பற்றி மகிழ்ச்சி அடைகிறோம், என்ன இப்பலாஸ் என்று இப்பலாசை பார்த்தான். இப்பலாசும் பதிலுக்கு சம்பிரதாயமாக தலையை அசைத்தான். கோட்டை தலைவனின் அடுத்த வார்த்தைகள் மிக திட்டமாக வெளிவந்தன. படைத்தலைவரே, விளையாட்டுக்கு இது நேரமல்ல என்று தெளிவாக அறிவித்த கோட்டை தலைவன் குரலில் கண்டிப்பு பலமாக தெரிந்தது. என் அபிப்பிராயமும் அதுதான் என்று ஒப்புக்கொண்ட இளஞ்செழியனின் இளநகை சற்று வலிவடைந்து பெரிதாக மலர்ந்தது. விளையாட்டுக்கு இப்பொழுது அவசியமில்லை. அவசியம் இருப்பதாக நானும் சொல்லவில்லையே.
பின்னேன் காலதாமதம்? புறப்படுங்கள். எங்கு? போக வேண்டிய இடத்திற்கு. எது அந்த இடம்? போக வேண்டிய இடத்திற்கு போன பின்பு புரிந்து கொள்ளலாம். அதை கேட்ட பின்பு கையில் மெல்ல மெல்ல கட்டிக்கொண்டிருந்த ஓலைச்சுவடிகளுடன் இளஞ்செழியன் மெல்ல ஆசனத்தை விட்டு எழுந்ததையும் அவன் உதடுகளில் அதுவரை மலர்ந்திருந்த பெருநகை சற்று மட்டுப்பட்டு விட்டதையும் கண்ணிமைகள் சற்று தாழ்ந்து முகம் சற்று மங்கியதையும் கண்ட இப்பலாஸ் இளஞ்செழியன் புத்தி மிக துரிதமாக வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொண்டதன்றி அடுத்த சில வினாடிகளில் கோட்டை தலைவனின் நாடகம் இந்த அறையில் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்பதையும் சந்தேகமற தெரிந்து கொண்டதால் மேலும் ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகளை எதிர்பார்த்து மௌனமாக நின்றான். மஞ்சத்தை விட்டு எழுந்த இளஞ்செழியன் இமைகள் ஒரு வினாடி தாழ்ந்தாலும் மறுவினாடி உறுதி பெற்று விரிந்ததால் ஈட்டி போன்ற கண்கள் கோட்டை தலைவனையும் அவனுடன் நின்ற காவலரையும் ஒரு முறை துளாவின. அந்த கண்ணோட்டத்தை அடுத்து அசைந்த உதடுகளிலிருந்து தெளிவான குரலில் வெளிவந்த திடமான சொற்கள் கோட்டை தலைவனை மட்டுமன்றி அவனுடன் வந்த வீரர்களையும் கிலிக்கு உட்படுத்தின. கோட்டை தலைவரே, நீண்ட நாட்களாக தமிழகத்தில் சேவகம் புரிந்தும் சோழர் படைத்தலைவர்களை சிறை செய்யும் அதிகாரம் யாருக்கும் கிடையாதென்பதை நீர் புரிந்து கொள்ளாதது கூட எனக்கு வியப்பில்லை. ஆனால் காரணம் காட்டாமல் சிறை செய்யலாம் என்று மனப்பால் குடிக்கும் விந்தை என்னவென்றுதான் எனக்கு விளங்கவில்லை. நள்ளிரவில் திட்டிவாசல் குடியர்கள் கண்டதாக சொன்ன ஒரு காட்சியை நம்பி சோழர் படைகளின் ஒரு உபதலைவனை சிறை செய்ய துணிவுடன் வந்தீர். கதவை உடைக்காத தோஷமாக இங்கு நுழைந்தீர். நீர் தேடி வந்த பெண்ணோ பிசாசோ கிடைக்காமற் போனதால் என்னை சிறை செய்யவும் துணிந்தீர். எந்த ஆதாரத்தை கொண்டு சிறை செய்கிறீர்? என்ன குற்றத்திற்காக? தெளிவாக பதில் சொல்லும். இல்லையேல் என்று உதிர்ந்த வார்த்தைகள் சற்று நின்றாலும் மீதி எச்சரிக்கையை பார்வையால் உதிர்த்தான். இளஞ்செழியன் பேசிய வேகம் மற்ற வீரர்களை அயர வைத்தாலும் கோட்டை தலைவன் உறுதியை சற்று தளர்த்தாததால் அவன் 2 அடிகளில் அறையின் மூலையை நாடி அங்கு கிடந்த அன்னப்பறவை ஆபரணத்தை எடுத்து வந்து இளஞ்செழியனிடம் காட்டி, படைத்தலைவரே, உமது குற்றத்திற்கு அத்தாட்சி இதோ இருக்கிறது. இது போதுமா? இன்னும் ஆதாரம் வேண்டுமா என்று கேட்டான். அது வெறும் ஆபரணம், விலையுயர்ந்ததுதான். அதை திருடினேன் என்று நினைக்கிறீரா என்று கேட்டான் இளஞ்செழியன். இல்லை, திருட்டு இல்லை. பின்னென்ன? இதை அணிந்திருந்தவள் ஒரு பெண். இருக்கட்டுமே, அதனால் என்ன? அந்த பெண்ணை ஒப்படைத்தால் உம்மை விட்டு விடுவேன். அந்த பெண் யவனர் ஜாதி, அதுவும் சாதாரண பெண் அல்ல. அவளை தொடுவது குற்றம் யவன நாட்டில். வேண்டுமானால் இப்பலாசியை கேளுங்கள். அந்த பெண்ணை நான் பார்த்ததாக யார் உங்களுக்கு சொன்னது? பின் நகை எங்கிருந்து கிடைத்தது? கடற்கரையிலிருந்து. எப்பொழுது? இன்று இரவுதான். கரையோரமாக நடந்து சென்றேன். ஓர் ஓரத்தில் அந்த நகை ஒதுங்கி கிடந்தது. எடுத்து வந்தேன். உமக்கு வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளும்.
எனக்கு நகை வேண்டியதில்லை, பெண்தான் வேண்டும். கோட்டை தலைவரை மாப்பிள்ளையாக்கும் பாக்கியம் எனக்கில்லை. இளஞ்செழியனின் கடைசி சொற்களை கேட்ட இப்பலாஸ் அதற்கு மேலும் சம்பாஷணையை தாங்க முடியாமல் பெரிதாக சிரித்து விட்டான். சிரிப்பின் காரணத்தை புரிந்து கொண்ட கோட்டை தலைவனும் சினங்கட்டுக்கடங்காமல் மீறியதால் வாளை உருவ தன் கையை இடையை நோக்கி நகர்த்தியவன் மறுகணம் மரப்பாவையைப் போல் அதிர்ச்சியடைந்து நின்றான். இளஞ்செழியனின் இடையில் அதுவரை மறைந்து கிடந்த சிறு வாள் கண்ணிமைக்கும் நேரத்தில் வெளிப்பட்டு அதன் கூரிய முனை கோட்டை தலைவன் கழுத்தை மெல்ல தடவிக் கொண்டிருந்தது. கோட்டை தலைவரே, அப்புறமோ இப்புறமோ சிறிது நகர்ந்தாலும் நீர் பதவியை இழக்க நேரிடும். பேசாமல் நிற்கிற இடத்தில் நில்லும் என்று அதட்டலான சொற்களும் இளஞ்செழியன் வாயிலிருந்து உதிர்ந்தன. பதவியை ஏன் இழக்க வேண்டும் என்று கேட்டான் கோட்டை தலைவன். உயிர் இருந்தால்தான் பதவி இருக்கும். நான் ஏன் உயிரிழக்க வேண்டும்? என்ன குற்றம் செய்தேன்? பல குற்றங்கள் செய்திருக்கிறீர்கள். உங்கள் உதவாக்கரை காவலரின் உளறலை கேட்டு இங்கு பெண் தேடி வந்தது முதல் குற்றம். காரணமின்றி என்னை எழுப்பியது இரண்டாவது குற்றம். என் அனுமதியின்றி அறையை சோதனை செய்தது மூன்றாவது குற்றம். சோதனை செய்தும் பெண் கிடைக்காததால் என்னிடம் மன்னிப்பு கேட்காதது நான்காவது குற்றம். மன்னிப்பு கேட்காதது மட்டுமன்றி ஒரு நகையை பார்த்துவிட்டு என்னையும் என் வீரனையும் சிறை செய்ய முற்பட்டது ஐந்தாவது பெருங்குற்றம் என்று கோட்டை தலைவனின் குற்றங்களை விவரித்த இளஞ்செழியன், இந்த குற்றங்களில் ஏதாவது ஒன்றுக்கே உமது தலையை சீவிவிட எனக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இத்தனையும் நான் பொருட்படுத்தவில்லை. பெண் இல்லை என்று சொன்ன என் வார்த்தையை நீர் நம்பவில்லை. என்னை பொய்யன் என்று நினைத்தீர். அதை மட்டும் நான் மன்னிக்க முடியாது. இருப்பினும் இம்முறை மன்னிக்கிறேன். உமக்கு உயிரின் மீது ஆசை இருக்கும் பட்சத்தில் முதலில் உமது காவலரை வாட்களையும் ஈட்டிகளையும் கீழே எறிந்துவிட்டு மாளிகைக்கு வெளியில் போகச் சொல்லும் என்று கூறியதன்றி கழுத்தில் கத்தியையும் சற்று அதிகமாகவே அழுத்தினான். இளஞ்செழியன் குரலில் உதிர்ந்த சொற்களை விட கண்களில் துளித்த உணர்ச்சிகளைக் கண்டு பெரிதும் கலங்கி போன கோட்டை தலைவன் இளஞ்செழியன் கூறியபடி வாட்களையும் வேல்களையும் கீழே எறியும்படி வீரர்களுக்கு உத்தரவிட்டான். அந்த உத்தரவு காரணமாக விடுதலை அடைந்த இப்பலாசை நோக்கி இளஞ்செழியனின் அடுத்த உத்தரவு பறந்தது. இப்பலாஸ், அந்த ஆயுதங்களை திரட்டி அந்த கவசங்களுடன் போடு. கோட்டை தலைவர் கச்சையை அவிழ்த்து அவர் கத்தியையும் விலக்கி அவர் இடுப்புக்கு சிறிது விடுதலை அளித்துவிடு. முதலில் காவலாளிகளை வெளியே அனுப்பி கதவை தாளிடு. அவர்கள் வீதியை தாண்டியதும் கோட்டை தலைவரை அனுப்புவோம் என்று கூறிய படைத்தலைவன் உத்தரவுகளை சிறிதும் காலதாமதம் செய்யாமல் நிறைவேற்றி காவலரை வெளியே அனுப்பிவிட்டு மாடிப்படிகளில் ஏறி வந்த இப்பலாஸ், இனி கோட்டை தலைவரை அனுப்பலாமா என்று வினவினான். அதுவரை கோட்டை தலைவன் கழுத்தில் ஊன்றியிருந்த கத்தியை மஞ்சத்தின் மீது எறிந்த இளஞ்செழியன், கோட்டை தலைவரே போய் வாரும். இளஞ்செழியனை சிறை செய்வது அவ்வளவு எளிதல்ல என்பதை புரிந்து கொள்ளும்.
இந்த அறையில் உமக்கு நேரிட்ட சங்கடத்தை பற்றி அரசரிடம் வேண்டுமானாலும் சொல்லலாம், எனக்கு ஆட்சேபனை இல்லை என்றான். இதை கேட்டதும் அந்த வினாடி வரை முகத்தில் பிரதிபலித்திருந்த கோட்டை தலைவனின் கிலி இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விட்டதன்றி மாளிகையை அதிரும்படியாகவும் சிரித்தான் அந்த யவனன். அவன் சிரிப்புக்கு காரணத்தை அறிய முடியாத இளஞ்செழியன் ஆச்சரியம் ததும்பும் கண்களை அவன் மீது நாட்டினான். யவனன் தன் சிரிப்பை கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொண்டு ஹிப்பலாசை மட்டுமன்றி இளஞ்செழியனையும் பிரமிப்பிலும் கலவரத்திலும் ஆழ்த்தக்கூடிய கடுஞ்சொற்களை கொட்டத் தொடங்கி இகழ்ச்சியும் குரூரமும் தொனித்த குரலில், அரசரிடம் சொல்ல முடியாது படைத்தலைவரே, சொல்லவே முடியாது என்றான். காரணம், சோழ மண்டலத்திற்கு இப்பொழுது அரசர் இல்லை. அரசர் இல்லையா? அரசர் இறந்து விட்டார். கோட்டை தலைவன் கூறிய வார்த்தைகளால் தலைமேல் பேரிடி இறங்கிவிட்டதைப் போல் ஒரு கணம் திகைத்த படைத்தலைவன் மறுகணம் நிதானத்தை அறவே இழந்து எதிரே மலை போல் நின்றிருந்த யவனன் மீது பாய்ந்து அவன் கழுத்தை இரு கையாலும் நெரிக்கத் தொடங்கி, உளராதே, இன்னும் ஒரு முறை அந்த வார்த்தையை சொன்னால் இந்த இடத்திலேயே பிணமாகி விடுவாய் என்று பெரிதாக கூவினான். என்னை கொன்றால் அரசர் பிழைத்து விட மாட்டார் என்று முக்கி முனகினான் இளஞ்செழியனின் இரும்பு பிடியிலிருந்து தப்ப முடியாத கோட்டை தலைவன். கழுத்தை நெரிப்பதை விட்டு சற்று விலகிய இளஞ்செழியன் மூளை பெரிதும் குழப்பமடைந்து கிடந்தது. என்ன, மன்னர் மரணமடைந்து விட்டாரா என்று ஏதோ கனவில் பேசுபவன் போல் தனக்குத்தானே கேட்டுக்கொண்டு இருமுறை உலாவினான். அந்த கேள்விக்கு கோட்டை தலைவனே பதில் சொன்னான். சந்தேகம் வேண்டாம் படைத்தலைவரே, உறையூரிலிருந்து சற்று முன்புதான் செய்தி வந்தது என்றான். சோழ மண்டலத்தின் இணையற்ற செம்மல் இளஞ்ச சென்னியா இறந்து விட்டார். ஆம், உலகத்திலேயே மிக வேகமாக செல்லக்கூடிய அழகிய ரதங்களை உடைய இளஞ்ச சென்னியா போய்விட்டார். அவரேதான். இளஞ்செழியன் அடுத்து பயபக்தியுடன் பேசினான். இளஞ்சென்னி மறைந்து விட்டார். அவர் செல்வன் திருமாவளவன் வாழட்டும் என்று ஏதோ மந்திர உச்சாடனம் செய்பவன் போல் வார்த்தைகளை உதிரவிட்டான் இளஞ்செழியன். இளஞ்சென்னி இயற்கை மரணம் அடையவில்லை படைத்தலைவரே, எதிரிகளால் கொலை செய்யப்பட்டார் என்று மேலும் விவரித்தான் கோட்டை தலைவன். அப்படியானால் இளவரசர் திருமாவளவன் இருக்குமிடம் தெரியவில்லை. அரசர் மீது ஆணை என்று கதவை தட்டினீரே, எந்த அரசர் அவர்? எங்கள் தலைவரைத்தான் குறிப்பிட்டேன். படைத்தலைவரே, யவன நாட்டிலிருந்து வந்தது நீங்கள் தூக்கி வந்த பெண் மட்டுமல்ல, இன்னொருவரும் வந்திருக்கிறார். தற்சமயம் புகாரின் கோட்டையில் அவர் தலைமையில் யவனர்கள் திரட்டப்படுகிறார்கள். நாளை காலையில் பூம்புகார் யவனர் கையில் இருக்கும். தமிழ்நாட்டின் இந்த கடல் வாசல் வழியாக யவனர்கள் சாரி சாரியாக தமிழ்நாட்டில் நுழைவார்கள். அதற்கு பிறகு பொன்னும் முத்தும் பவளமும் கொளிக்கும் இந்த தமிழ்நாடு யவனர் வசமாகிவிடும். அதற்கு பூர்வாங்கமாக நாளை காலையில் யவனர்களை கொண்டு உமது மாளிகையை சூழ்ந்து கொள்கிறேன். பிறகு பார்ப்போம் உமது சாமர்த்தியத்தை என்று பெரிய அதிர்வேட்டை வீசிய கோட்டை தலைவன் தன் சொற்களை கேட்க கேட்க இளஞ்செழியன் முகத்தில் ஏற்பட்ட கொலைக்குறியைக் கண்டு மேலும் அவ்விடத்தில் நிற்பது ஆபத்து என்பதை புரிந்து கொண்டதனால் அறையை விட்டு வெகு வேகமாக வெளியே சென்றான். நிலைமை தெள்ளென புரிந்து விட்டதால் மிகவும் கலங்கிப்போன உணர்ச்சிகளுடன் கைகளில் தன் தலையை தாங்கி நீண்ட நேரம் மஞ்சத்தில் உட்கார்ந்து விட்ட இளஞ்செழியன் கோட்டை தலைவனை அனுப்பிவிட்டு திரும்பி வந்த இப்பலாசை கூட தலை நிமிர்ந்து பார்க்கவில்லை. இப்பலாசே நடுங்கும் குரலில் பேசத் தொடங்கினான். பிரபு, அந்த பெண் சாபக்கேடு என்று சொன்னேனே, கேட்டீர்களா என்றான். இளஞ்செழியன் சிரந்தூக்கி இப்பலாசை நோக்கினான். இப்பலாஸ் மேலும் சொன்னான். தமிழ்நாட்டில் அவள் உடல்பட்ட நேரம் மன்னர் மாண்டு விட்டார், இளவரசர் இருப்பிடம் தெரியவில்லை என்று. ஆமாம் இப்பலாஸ், எனக்கு கூட விதியில் சிறிது நம்பிக்கை ஏற்படுகிறது என்றான் இளஞ்செழியன் பெருமூச்சு விட்டபடி. நாளைக்கு பூம்புகார் ஜவனர்கள் கைகளுக்கு மாறும். ஆமாம் இப்பலாஸ், அது மட்டுமல்ல படைத்தலைவரே, இந்த பெண்ணுடன் வந்த யவனர் யார் என்று கோட்டை தலைவன் சொல்லிவிட்டு போயிருக்கிறான். யாரது? டைபிரீசஸ். ஆசனத்திலிருந்து துள்ளி எழுந்த இளஞ்செழியன், அப்படியானால் இந்த பெண் என்று ஆத்திரத்துடன் வினவினான். யவனராணி. யவனராணியா? ஏதும் புரியாமல் வினவினான் இளஞ்செழியன். விவரித்தான் ஹிப்பலாஸ். விவரத்தை கேட்ட இளஞ்செழியன் மனதில் சொல்லவண்ணா திகில் சூழ்ந்து கொண்டது. தலை கிறுகிறுத்தது.